மக்களின் தலைவர் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவிற்கு திருமய ஒன்றிய கழகத்தின் சார்பாக நடைபெறும் இந்த பிறந்த நாள் விழாவிற்கு ஒன்றிய கழக அவைத்தலைவர் அருமையண்ணன் மணிவாசகம் அவர்களை தலைமையேற்று தருமாறு முன்மொழிகிறேன். முன்னிலை பொறுப்பு அருமை சகோதரர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அருமை அண்ணன் ஆவன்றுணா சிதம்பரம், வடக்கு ஒன்றிய செயலாளர் அருமை சகோதரர் கணேசன் அவர்களை முன்னிலையேற்று நடத்தி தருமாறு முன்மொழிகிறேன். வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் கணேசன் அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் திருமயம் வடக்கு தெற்கு ஒன்றிய கழக சார்பில் மா தமிழக முதல்வர் மாண்புமிகு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் பிறந்தநாள் விழாவிற்கு வருகை தந்துள்ள மாவட்ட அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கிளைக்கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த இனிய நன்னாளிலே நமது கழக தலைவரும் தமிழக முதல்வருமான தளபதி அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்திற்கு முன்னிலை பொறுப்பை வகிக்கின்ற இந்த நேரம் ஆயிட்டு இருக்கு. அதனால இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட பிரதிநிதிகளே, கிளைக்கழக செயலாளர்களே, அணிகளின் அமைப்பாளர்களே மற்றும் மகளிர் அணியினரே, உங்கள் அனைவரையும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது தலைவர் அவர்கள் கூறியது போல் நேற்று வாட்ஸ்அப்பில் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதுபோல அனைவரும் கலந்து கொண்டு தலைவர் அவர்கள் கூறியபடி உரிமையை மீட்டெடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சிறப்புரை அருமை சகோதரர் ஆவன்றுணா சிதம்பரம் அவர்கள் பேருரையாற்றுவார்.
வருகை தந்திருக்கின்ற புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் திருமயம் வடக்கு தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய சார்ந்த அனைத்து பொறுப்புகளிலே இருக்கின்ற அன்பு உடன்பிறப்புகளே, இந்த இனிய விழாவிலே சிறப்போடு கலந்து கொண்டிருக்கின்ற மகளிர் அணியை சார்ந்த அன்பு சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு பிறந்த நாள் விழாவிலே நமது அவைத்தலைவர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல என்றைக்குமே இல்லாமல் ஒரு உறுதிமொழியோடு நாம் தலைவருடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்ற வேண்டுகோளையும் நமக்கு தலைமை கழகம் இங்கே அறிவுறுத்தி இருக்கின்றது. அதன்படி அதற்கான விளக்க உரையை நாம் முடித்தவுடனேயே நாம் அனைவரும் இந்த உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு பிறகு பல்வேறு நிகழ்ச்சிகள் ஒன்றிய கழகங்களுடைய சார்பிலே இங்கே நடைபெற இருக்கின்றது. அனைத்திலும் நீங்கள் பங்கு பெற வேண்டும் என்ற ஆவலை உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு நமது தமிழகத்தை பல்வேறு தரப்பில் இருந்தும் ஒரு நெருக்கடியான நிலைக்கு உட்படுத்தி இருக்கின்றார்கள். காரணம், மகளிரணி சகோதரிகள் கூட தெரியும், அனைவரும் நாம் அறிந்த ஒன்று, ஒன்றன் பின் ஒன்றாக தமிழகத்தை பல்வேறு வழியிலே நெருக்கடி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய நிதிகள் எதையும் கொடுப்பதில்லை. அதை வஞ்சித்து நமது நலத்திட்டங்கள் எதையும் செய்து திராவிட மாடல் அரசு சிறப்பாக செயல்படுகிறது என்றது தடுக்கின்ற நோக்கத்தோடையே இந்த நிதிகளையெல்லாம் நமக்கு கொடுக்க மறுத்தார்கள். அதையெல்லாம் சமாளித்து இன்னும் சொல்ல போனால் நமது அரசு பொறுப்பேற்றவுடனே மிகப்பெரிய நிதி சுமையோடு கொரோனா காலத்தையும் கடந்து கொரோனாவிலிருந்து நமது முதல்வர் அவர்கள் நம்மை எல்லா அனைவரையும் மீட்டு பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீட்டு இப்படி பல்வேறு இக்கட்டான நிலைகளில் இருந்து தமிழகத்தை காப்பாற்றி இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக கொண்டு செல்கின்ற நேரத்திலே எந்தெந்த வகையில எந்தெந்த வகையிலே நமக்கு நெருக்கடி கொடுத்தால் தமிழகத்தினுடைய வளர்ச்சியை தடுக்க முடியுமோ அனைத்தையும் முயற்சி செய்து செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்மளுக்கு உரிய நிதியை கொடுப்பது மட்டுமல்லாமல் நமது பிள்ளைகள் எல்லாம் இந்திய அளவிலே ஏன் சர்வதேச அளவிலே கல்வியை கற்று சென்று விடுவார்கள் என்ற பயத்திலே மாநிலத்தினுடைய பொதுப்பட்டியலில் இருக்கின்ற கல்வியை அவர்கள் வசமாக்கி எந்த அளவுக்கு கல்வி கற்பதற்கு ஒரு நெருக்கடியை கொடுக்க வேண்டுமோ அந்த நெருக்கடியை கொடுத்தார்கள். நமக்கான கல்விக்கான உதவியை கொடுப்பதில்லை. அதற்கெல்லாம் மேலாக இப்ப ஒரு வஞ்சக எண்ணத்தோடு செயல்பட்டு தொகுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தொகு தொகுதி மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு மாநிலத்தில் இருக்கின்ற முப்பத்தி ஒன்பது பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளையும் எப்படியாவது எண்ணிக்கையை குறைத்து விட்டால் நமது பாராளுமன்றத்திலே நமக்கான குரல் ஒலிப்பதை நமது குரல் வலையை நெரித்து விடலாம் என்ற நயவஞ்சகத்தோடு எம்பிக்களுடைய எண்ணிக்கை குறைக்கின்ற நோக்கத்தோடு அப்படி கொடுப்போமானால் குறைப்போமானால் தமிழகத்தினுடைய குரல் பாராளுமன்றத்திலே ஒலிப்பது குறையும், நாம் உரிமையை கேட்பது குறையும். இந்தி பேசுகின்ற மாநிலங்கள் ஒரு பத்து மாநிலத்தை மட்டும் வைத்துக்கொண்டு இந்தி இந்தியாவை ஆட்சி செய்து விடலாம் என்ற ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தின் அடிப்படையிலே இந்துத்துவ கொள்கையினுடைய வெறியர்களுடைய முனைப்பிலே இப்பேற்பட்ட காரியங்களெல்லாம் துணிந்து செயல்படுத்துகின்றார்கள். இன்றைக்கு அதற்காக நமது குழந்தைகள் மட்டுமல்லாமல் வருங்கால சந்ததியினர், நமது பேரம்பேத்திகள் வர இதற்கான பலன்களை பின்னாடி சிரமத்தோடு அனுபவிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுவிடும் என்ற நிலையோடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மிக போராடி இதை தடுத்தாக வேண்டும் என்ற முனைப்போடு முன்னெடுப்பு முன்னெடுப்பு செய்து மற்ற மாநிலங்களுடைய முதல்வர்களெல்லாம் இன்றைக்கு மத்திய அரசினுடைய செயல்பாட்டுகளுக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற நிலையை உருவாக்கி இருக்கின்றார்கள். நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்மளுடைய உரிமைகள் கொடுக்கல, கல்வியை பறிக்கிறாங்க, நம்மளுடைய நலத்திட்டங்களை எல்லாம் நிறுத்துறதுக்கான பணியை ஒரு பக்கம் செய்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே எம்பிகளுடைய எண்ணிக்கையை குறைச்சிட்டா. ஏன்னா இன்னைக்கு பாராளுமன்றத்தினுடைய நிகழ்ச்சியிலெல்லாம் எல்லாருமே பார்க்குறோம், மகளிர் அணியும் பார்க்குறீங்க, பள்ளி மாணவர்கள் கூட பார்க்குறாங்க. பாராளுமன்றத்தில் இந்திய அளவுக்கான உரிமையை கேட்டு பெறுறதுக்கு குரல் கொடுக்குற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். பாடா படுத்துறாங்கிற ஒரு வெறியில, நம்ம நினைச்சதெல்லாம் பண்ண முடியலைங்கிற வெறியில சிறுபான்மை மக்களை காப்பாற்றுறதுக்கானும் சரி, சமூக நீதியை காப்பாற்றுறதுக்கானும் சரி, மற்ற மாநிலங்களில் இருக்கிற அனைத்து மக்களையும் காப்பாற்றக்கூடிய ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய அளவிலே போராடிக்கிட்டு இருக்கு. அதனால தமிழ்நாட்டை எப்படியாவது ஒரு வஞ்சிச்சு நெருக்கடி கொண்டாந்துட்டோம்னா நிச்சயமா தெரியும், பாஜக வந்து தமிழ்நாட்டில் ஒரு நெருக்கடிக்கான ஒரு நிலையை கொண்டுகிட்டு வந்துட்டோம்னா அவங்க வந்து நம்ம பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டோம், இந்துத்துவாவை நம்ம ஏற்றுக்க மாட்டோம், பாரதிய ஜனதா கட்சி அவங்களுடைய நோக்கம் பூரா திமுக எதிர்க்கணும். தலைவர் ம பெண்கள் மத்தியிலையும் சரி, பொதுமக்கள் மத்தியிலையும் சரி, ஏழை எளிய மக்களுடைய மனதில் பூரா நம்மளுடைய தலைவர் இடம் பிடிச்சிட்டாரு. அவர் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தமிழ்நாட்டை நெருக்கடி பண்ணி அதனுடைய வளர்ச்சியை தடுத்துட்டோம்னு சொன்னால் நம்ம வந்து ஈஸியாக வடக்குல உள்ள ஒரு பத்து மாநிலத்துக்கு மட்டும் எம்பிக்களுடைய எண்ணிக்கையை கூட்டிட்டு ஈஸியாக நம்ம ஆட்சியை வச்சுட்டு உட்காந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எண்ணத்தை ஈடேறுவதற்கு நமது தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து விடமாட்டார். ஏன்னா எல்லாருமே இந்த நேரத்தில் தமிழக தமிழ்நாடுடைய முதலமைச்சர் முன்னெடுப்பு இருக்கின்ற இந்த எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. தமிழ்நாடு வெல்லும், இதுதான் ஒரே இலக்கு. Get out Modi, get out Modi, get out Modi. வாழ்க திராவிட தலைவர், வாழ்க திமுக, வாழ்க திராவிட தலைவர். ஒன்றுபடுவோம்.
வென்றெடுப்போம், ஒன்றுபடுவோம், வென்றெடுப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கிட்டு வாங்கம்மா.
முன்னாடி வாங்க.
அப்படி பாரு. ஆ ஏறி. வாழ்க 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 வாழ்க. ஆ ரைட், ஓகேண்ணே. எல்லாம் கொஞ்சம் கோச்சிக்காம யாரும் செல்போனை குறுக்க நீட்டாதீங்க. இன்னும் பின்னால் வரணும். இந்த ஒரு நிமிஷம் எல்லாரையும் கவர் ஆகணும். நாகராஜ் தலைமை இன்ஸ்ட்ரக்ஷனு எனக்கே முடியல, பார்த்துக்கலாம். ஏனே குறுக்க குறுக்க போகாதீங்க. வாங்க வா, உள்ள வாங்க. கட்டைக்கு பின்னால யாரு? அண்ணே குறுக்க வராது. அண்ணே, இந்த பக்கம் வாங்க, தெரியல. ஆ எடுத்துட்டேன்.
அப்படியே நல்லா
தண்ணி கொடுங்க கொடுங்க.
வாங்கிட்டியா? பத்திரம் போ.